ஹாய் உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். தன் மனைவி கர்ப்பமானதை நினைத்து பிரகாஷ் மிகவும் சந்தோஷமடைந்தான். தன் குழந்தையை பார்க்க போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் இருந்தான். அவன் சொன்ன விஷயம் அன்று பலித்ததும் அவனுக்கு மிகவும் ஆனந்தமாக இருந்தது. இதை யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று அவன் மனம் துடித்த போது, இப்பொழுது யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அனு சொன்னது அவனுக்கு நல்லதாகவே பட்டது. இப்படியே அவர்களுடைய ஹனிமூன் மிகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அடுத்த நாள் அவர்கள் ஊருக்கு கிளம்புவதற்கு தயாரானார்கள். அனு, நம்ம கிளம்பலாமா என்று அவன் கேட்கவும், கிளம்பலாம் பிரகாஷ், இந்த மூன்று நாள் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அது மட்டும் இல்ல, நம்ம இப்ப இன்னொரு குட்டி பாப்பாவோட நம்ம ஊருக்கு போறதுன்னு நினைக்கும் போது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு என்று அனு சொல்லவும், எனக்கும் தான். ஆனால் சீக்கிரமா நம்ம ஊருக்கு போயிட்டு டாக்டர் செக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு எனக்கு ஆசையா தான் இருக்கு என்று சொல்லி அவன் சந்தோஷத்தில் உச்சக்கட்டத்திற்கே சென்றான். சரி பிரகாஷ், நம்ம லக்கேஜ் எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு, நம்ம கிளம்பலாமா? நம்மளுக்கு எத்தனை மணிக்கு ஃப்ளைட் என்று உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சா என்று அவள் கேட்கவும், எல்லாம் வந்துருச்சு. நம்ம இங்கிருந்து கிளம்புறதுக்கு நம்ம ஏர்போர்ட் போய் சேருவதற்கும் கரெக்டா இருக்கும் ஆனா என்று அவன் சொல்லவும், என்ன பிரகாஷ், என்ன ஆனா என்று அனு கேட்கவும், ஒன்னும் இல்ல, நம்ம பார்த்து பத்திரமா இங்க கிளம்பணும் என்று அவன் சொல்லவும், அதெல்லாம் நம்ம இங்கிருந்து நல்லபடியா போவோம் என்று அனு சொல்லவும், இருவரும் சென்னைக்கு கிளம்புவதற்கு அவர்கள் தயாரானார்கள். அவர்களுடைய ஹனிமூன் மிகவும் சிறப்பாகவும் அம்சமாகவும் இருந்ததை நினைத்து அவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது பேசிக்கொண்டே சென்றார்கள். இப்படியே பேசிக்கொண்டே செல்லவும் அவர்கள் ஏர்போர்ட்டில் சென்று அடைவதற்கும் சரியாக இருந்தது. இங்கு அலமேலு தன் மகள் ஊரிலிருந்து வந்திருப்பதை நினைத்து அவள் மிகவும் சந்தோஷப்பட்டு தன் மகளுக்கு தரகரிடம் மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று அவள் தரகரிடம் சொல்ல வேண்டும் என்று அவள் மனதுக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. இப்படியே நினைத்து கொண்டு அன்று அவள் உறங்கினாள். அடுத்த நாள் காலை பொழுது விடியவுமே வெகு நேரமாகியும் கீர்த்தி அறையை விட்டு வெளியே வரவில்லை. அப்பொழுது அங்கு வந்த சந்தோஷ், என்னம்மா இன்னும் கீர்த்தி எந்திரிச்சு வரலையா என்று அவன் கேட்கவும், இல்லப்பா, பாவம் ரொம்ப லாங்ல இருந்து வந்திருப்பா இல்ல, அதான் அசதியா தூங்குறா போல, பரவாயில்ல தூங்கட்டும், இங்கு என்ன இருக்க போகுது அவளுக்கு வேலை என்று அலமேல் சொல்லவும், அம்மாவும் பையனும் இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அறையை விட்டு வெளியே வந்த சந்தோஷ் அப்பா, என்ன சந்தோஷ் இன்னும் கீர்த்தி வரலையா என்று சந்தோஷிடம் கேட்கவும், வந்துட்டாருடா உழைப்பாளி என்று அலமேலு சொல்லவும், அம்மா நான் உங்ககிட்ட கேட்கணும் தான் இருந்தேன், அப்பாவை ஏம்மா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஏன் அப்பா இந்த வீட்டுக்காக உழைக்கலையா? ஏன் நீங்க எப்பவுமே அப்பாவை நீங்க மட்டம் தட்டி பேசிட்டே இருக்கீங்க? இனிமேல் இது மாதிரி நீங்க பேசாதீங்கம்மா எங்க முன்னாடி என்று சந்தோஷ் சொல்லவும், என்னடா இப்பெல்லாம் ரொம்ப அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ற என்று அலமேலு கேட்கவும், ஆமா நீங்க எப்படியோ அதே மாதிரி தான் எங்களுக்கு அப்பாவும். நீங்க இனிமேல் அப்பாவை இந்த மாதிரி மட்டம் தட்டுறதை விட்டுட்டு எல்லோரும் முன்னாடியும் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு பாருங்க. இதை நாங்க தான் சொல்லி இதை நாங்க தான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்களே அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது, எங்களுக்கும் நல்லது என்று அவன் சொல்லவும், இப்பெல்லாம் நீ என்னமோ ஃபாரின்ல போய் படிச்சு வந்தியா, இல்ல இந்த மாதிரி எனக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு படிச்சுட்டு வந்தியா என்று எனக்கு தெரியலடா. இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறி போயிட்ட என்று அலமேலு சொல்லவும், அம்மா ஃபாரின்ல போய் படிச்சா அதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரத்தை நான் மறந்துடுவேனா என்று நினை நினைத்தீர்களா? என்னதான் ஃபாரின்ல போய் படிச்சு வந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரம் என்னைக்குமே மாறாதுமா. நீங்க இனிமே இந்த மாதிரி என் முன்னாடி பேசுறதை விட்டுருங்க. தங்கச்சி முன்னாடி நீங்க இனிமேல் இப்படி பேசக்கூடாது, அவ என்ன நினைப்பா என்று சந்தோஷ் சொல்லவும், உடனே அலமேலு முகம் மாறி அவள் சட்டென்று கிச்சனுக்குள் சென்றாள். உடனே சந்தோஷின் அப்பா, சந்தோஷ் ஏண்டா உங்க அம்மாவை இப்படி கடுகடுன்னு பேசிட்ட? அவ ஏதோ அவளுக்கு பொழுது போகலன்னு சொல்லிட்டு அவ என்ன பேசிட்டு இருக்கா, விட்டுற வேண்டியது தானே, இது ஏன் நீ பெருசா நினைத்து அவகிட்ட பேசிட்டு இருக்க என்று அவர் கேட்கவும், இல்லப்பா நீங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க உங்களை பார்த்து தான் மரியாதை என்றால் என்னன்னே நாங்க கத்துக்கிட்டோம். அப்படி இருக்கிறப்ப உங்களை மரியாதை இல்லாம தினம் அம்மா உங்களை இது மாதிரி அசிங்கப்படுத்துறது நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பீங்க, அது எங்களுக்கு புரியும்பா என்று அவன் சொல்லவும், உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சந்தோஷ். என் பையனை நான் நல்ல விதமாக தான் வளர்த்திருக்கேன் என்று நினைக்கும் போது எனக்கு இன்னும் பெருமையாக தான் இருக்கு என்று அவர் சொல்லவும், அப்பா நீங்க ஆசைப்படுற மாதிரி உங்க பையன் என்னைக்குமே உங்களை மதிக்காம எதுவுமே பண்ண மாட்டேன்ப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, இனிமேல் அம்மாவை பாருங்க, உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க என்று அவன் சிரித்து கொண்டு, உங்க அம்மா என்கிட்ட பேசாம இருந்தாலே போதும், நான் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், அடிக்கடி பிபி மாத்திரை நான் போட மாட்டேன்டா என்று அவர் காமெடியாக சொல்லவும், இனிமேல் அந்த பிபி மாத்திரைக்கு நீங்க பாய் பாய் சொல்லிவிடுங்க அப்பா என்று சந்தோஷ் சொல்லவும், அறையை விட்டு வெளியே வந்த கீர்த்தி, என்னடா யாருக்கு அப்பாவை பாய் பாய் சொல்ல சொல்ற என்று கீர்த்தி கேட்கவும், அதுவா அப்பா இனிமேல் பிபி மாத்திரை போட மாட்டேன்னு சொன்னாரு, நானும் அதுதான் அந்த மாத்திரைக்கு இனிமேல் பாய் பாய் சொல்லுங்கப்பான்னு சொன்னேன் என்றான். பிறகு என்ன கீர்த்தி ரொம்ப நேரமா இன்னைக்கு தூங்கிட்ட போல என்று சந்தோஷ் கேட்கவும், ஆமா அண்ணா, நேற்று வந்த அசதியில என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன் என்று சொல்லவும், அப்படியா, ஓகே ஓகே அம்மா கீர்த்தி முடிச்சிட்டா, அவளுக்கு காப்பி கொண்டு வாங்க என்று சொல்லவும், அம்மா கிச்சனிலிருந்து காப்பியை எடுத்துக்கொண்டு முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு அந்த காப்பியை கொண்டு வந்து கீர்த்தியிடம் கொடுத்துவிட்டு சிறிது நேரம் கூட நிற்காமல் விடுக்கென்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். என்ன சந்தோஷ், இன்னைக்கு அம்மா மூஞ்சி ஏதோ களை இழந்து போய் கிடக்கு என்று கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட நான் காலையில் கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன், அதனால தான் அவங்க அப்படி மூஞ்சி வச்சிருக்காங்க என்று சொல்லவும், அப்படி எதுக்கு ஏண்டா அம்மாவை என்னடா பேசுன என்று கேட்கவும், நீ அந்த விஷயத்தை கேட்டா இன்னும் நீ அம்மாவை கோவமாக தான் திட்டுவ, அதனால வேணாம் விடு என்று சந்தோஷ் சொல்லவும், பரவாயில்ல நீ என்னன்னு சொல்லு என்று அவள் கேட்க, ஒன்றும் இல்லை, அப்பாவை அம்மா வந்து ஓவராக கலாய்க்கிறாங்க, மரியாதை இல்லாமல் பேசினாங்க, அதுதான் அப்படியெல்லாம் பண்ணாதீங்கம்மா, நம்ம அப்பா அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு நான் சும்மா சொன்னேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நானும் தாண்டா அம்மாவை கேட்க நினச்சேன், நல்ல வேளை நீயே கேட்டுட்ட, எதுக்கும் அப்புறமா அவங்கள நான் கேட்டேன் இன்னும் அவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்க, நீ கேட்ட வரைக்கும் போதும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அப்படியே மூவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கிச்சனிலிருந்து வெளியே வந்து டைனிங் ஹாலில் உட்கார்ந்து, என்னம்மா வேலை எல்லாமே முடிச்சிட்டிங்களா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கீங்க என்று கேட்கவும் அவள் எதுவும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்தாள். அம்மா அண்ணன் என்ன தப்பா சொன்னா, நானே உங்ககிட்ட பேசணுன்னு இருந்தேன், அதுக்குள்ளாட்டி அண்ணனே பேசிட்டான். சரி விடுங்கம்மா, இதெல்லாம் போய் பெரிய விஷயமா எடுத்து நீங்க இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கலாமா? இங்க பாருங்க, எவ்வளோ லட்சுமி கடாசமா இருக்க வேண்டிய முகம் அப்படியே சுருங்கி போய் இருக்கு, நீங்க சிரிச்சாதாம்மா அந்த முகத்துக்கே கலை என்று அவள் அம்மாவை கலாய்க்கவுமே அலமேலு உடனே சிரித்து விட்டாள். அப்பாடா அண்ணா, அம்மா சிரிச்சிட்டாங்க, இப்பதான் அம்மா முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு என்று மூவரும் அலமேலுவை பார்த்து சிரிக்கவும், என்ன என்னைய வச்சு கிண்டல் பண்றீங்களா என்று கேட்கவும், இல்லம்மா நாங்க உண்மையை தான் சொல்றோம், நீங்க முன்ன இருந்த மாதிரி அப்பாவும் நீங்களும் சந்தோஷமா இருங்க, அதுதான் எங்களுக்கு வேணும் என்று சொல்லவும், சரி இனிமேல் உங்க அப்பாவை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் சரியா என்று அவள் சொல்லவும், இது போதும், இது இதுதான் நாங்கள் ஆசைப்பட்டோம் என்று சொல்லி அப்படியே நால்வரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கீர்த்தி, அம்மா இப்ப சொல்லுங்களேன், உங்க செல்ல பொண்ணுக்கு நீங்க என்ன டிஃபன் செஞ்சிருக்கீங்க என்று அவள் கேட்கவும், என் செல்ல பொண்ணுக்கு இல்ல, நீ அப்பாவோட செல்ல பொண்ணு தானே, அப்படி இருந்தாலும் நான் சொல்றேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன் என்று அலமேலு கேட்கவும், அதெல்லாம் இல்லைம்மா, நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, நீங்க இப்ப எது செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு இஷ்டமா சாப்பிடுவேன், ஏன்னா அங்க சாப்பிட்டு சாப்பிட்டு என் வாயெல்லாம் செத்து போய் இருக்கு, அதனால நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன் என்று அவள் சொல்லவும், இப்படியே நால்வரும் பேசிக்கொண்டிருக்கவும் அப்பொழுது சந்தோஷ், அம்மா அவளுக்கு இட்லி தோசை அந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அவ தான் என்ன பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவேன்னு சொல்கிறாளே அம்மா, அதுக்காக நீங்கள் டெய்லியும் அதையெல்லாம் எனக்கு பண்ணி கொடுக்க கூடாது, எனக்கு நல்ல டிஃப்ரெண்டாக பண்ணி கொடுக்கணும் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். இங்கு காயத்ரி சாரு போய் மூணு நாளாச்சு, எப்படியும் இன்னைக்கு வந்துடுவான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் எல்லாம் இருக்கு, அதை முடிச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம் என்று நினைத்து கொண்டு அவளுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுதுக்கு அப்பொழுது அவளுக்கு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனை எடுத்து ஹலோ சொல்லுங்க என்று சொல்லவும், காயத்ரி நான் அம்மா பேசுகிறேம்மா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன ஒரு ஃபோன் கூட பண்ணவே மாட்டேங்கிற என்று கேட்கவும், அம்மா நான் ஆஃபீஸில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியலை, சொல்லுங்கம்மா என்ன விஷயம் என்று அவள் கேட்கவும், ஒன்றும் இல்லைம்மா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீ இப்போ எதுவும் நீ வேலையாக இருக்கியா, நான் எதுவும் உன்னைய தொல்லை பண்ணுறேனா என்று கேட்கவும், கொஞ்சம் எனக்கு ஒர்க் இருக்குது, நான் வேணா உங்களுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணட்டுமா, அப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன் என்று அவள் சொல்லவும், சரிம்மா அப்போ நீ வேலையை பாரு, ஆனால் மறக்காமல் எனக்கு நீ மத்தியானத்துக்கு கால் பண்ணிருமா என்று சொல்லவும், சரிம்மா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு காயத்ரி ஃபோனை வைத்தாள். ஃபோனை வைத்தவுடன் அவள் ஒரே யோசனையில் இருந்தாள். என்னாச்சு, என்னைக்குமே அம்மா எனக்கு இப்படியெல்லாம் ஃபோன் பண்ணதே இல்லை, இன்னைக்கு என்ன ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னவா இருக்கும்? சரி எதுவாக இருந்தாலும் நம்ம மத்தியானத்துக்கு மேலே கேட்டுக்கலாம், இப்போ நம்ம வேலையை பார்க்கலாம் என்று அவள் வேலையை பார்த்து கொண்டிருக்கவும் அங்கு ரேவதி வந்து, மேடம் நீங்கள் கொடுத்த ஃபைல் எல்லாமே நான் முடிச்சிட்டேன், நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறீங்களா என்று கேட்கவும், சரி ரேவதி நான் பார்த்துக்கிறேன், அப்புறமா உங்ககிட்ட வேற ஏதாச்சும் பெண்டிங் ஒர்க் இருக்கா என்று அவள் கேட்கவும், இல்லை மேடம் நீங்கள் கொடுத்த ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன், வேற ஏதாச்சும் பெண்டிங் இருந்தால் கொடுங்க, அதையுமே நான் முடிச்சு விடுவேன் என்று சொல்லவும், சரி என்று அவளுக்கு கொஞ்சம் வேலையை எடுத்து கொடுத்து இதை பார்க்க சொன்னார். உடனே ரேவதியை பார்த்து, காயத்ரி காயத்ரி ரேவதி நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க என்ன மாதிரி, அதனால் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரு இன்க்ரிமெண்ட் கூட போட்டு கொடுப்பார் என்று சொல்லவும், thanks madam, கண்டிப்பாக மேம் என்று சொல்லிவிட்டு அந்த அறையை விட்டு சென்று அவள் அவளுடைய இடத்தில் உட்கார்ந்து வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். இங்கு கார்த்திக், கனகவள்ளி, சுந்தரேசன் மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். உடனே கார்த்திக், அப்பா நீங்க இன்னைக்கு பிரியா வீட்டுக்கு கால் பண்றேன்னு சொன்னீங்களேப்பா, பிரியாவோட அப்பா கிட்ட பேசிட்டீங்களா என்று கார்த்திக் கேட்கவும், நல்ல வேளை கார்த்திக் ஞாபகப்படுத்தின, இதோ இப்பவே பேசுறேன் என்று சொல்லி பிரியாவின் அப்பாவிற்கு சுந்தரேசன் போன் செய்தார். அங்கு பிரியாவின் அப்பா போனை எடுத்து, சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி என்று சொல்லவும், எப்படி இருக்கீங்க சம்மந்தி என்று சுந்தரேசன் கேட்கவும், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று அவர் கேட்கவும், நாங்க நல்லா இருக்கோம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் சம்மந்தி ஃபோன் பண்ணினேன் பண்ணியிருக்கேன் என்று சொல்லவும், அப்படியா, என்ன விஷயம் என்று அவர் கேட்கவும், ஒன்றும் இல்லை, பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும், அதான் உங்ககிட்ட கேட்டு எப்போ எடுக்கலாம் என்று கேட்கலாம் என்று தான் ஃபோன் பண்ணினேன் என்று சொல்லவும், அப்படிங்களா, இந்த விஷயத்தை நானும் மறந்துட்டேன், நல்ல வேளை நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க சம்மந்தி, நான் வீட்டில் பேசிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணட்டுமா என்று அவர் கேட்கவும், சரி என்று சுந்தரேசன் சொன்னார். அப்படி நீங்கள் வர மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து போகலாமா என்று சுந்தரேசன் கேட்கவும், சரி சம்மந்தி, உங்கள் இஷ்டம், நான் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன், நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கூட போய் நம்ம முகூர்த்த புடவை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லவும், சரி என்று ஃபோனை வைத்தாள். ஃபோனை வைத்து முடித்தவுடன் கனகவள்ளியிடம் கார்த்திக்கிடமும் நான் சம்மந்திக்கிட்ட பேசிட்டேன், அவங்க வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கு இடையில நம்ம அணுவும் வந்துருவா, வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வேணா போய் நம்ம முகூர்த்த புடவை எடுக்கலாம், சந்தோஷ் சந்தோஷம்தானே என்று சுந்தரேசன் கேட்கவும், ரொம்ப சந்தோஷங்க, இதை விட நமக்கு வேற என்ன வேணும் என்று அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். இங்கு அணுவும் பிரகாஷும் ஏர்போர்ட்டில் அவர்கள் ஃப்ளைட்டை பிடித்து சென்னை வந்து இறங்கவும் பிரகாஷுடைய காரை டிரைவர் எடுத்து வர சொல்லி ஃபோன் செய்திருந்தான். டிரைவர் காரை எடுத்து வரவும் டிரைவரிடம் லக்கேஜை எல்லாம் வண்டியில் ஏத்திருங்க, நீங்க வேணா முன்னாடி உட்காந்துக்கோங்க, நான் வந்து கார் ஓட்டுறேன் என்று சொல்லவும், தம்பி என்ன தம்பி என்ன உட்கார சொல்லிட்டு நீங்க கார் ஓட்டுறேன்னு சொல்றீங்க? இல்லை நான் பரவாயில்ல இருக்கட்டும், இன்னைக்கு நான் கார் ஓட்டுறேன். இல்லை தம்பி நீங்கள் வேணா காரை ஓட்டிட்டு போங்க, உங்கள் முன்னாடி எல்லாம் என்னால் உட்காந்துட்டு வர முடியாது, எனக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு நான் நேராக வீட்டுக்கு வந்துடுறேன் தம்பி என்று டிரைவர் சொல்லவுமே சரி என்று சொல்லிவிட்டு பிரகாஷ் காரை காரை எடுத்து அணுவை ஏற்றி கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அனு பிரகாஷிடம் கேட்டாள், ஏன் பிரகாஷ் அந்த அண்ணா ஓட்டிட்டு வந்திருக்க வேண்டியது தானே, நீங்க எதுக்கு அந்த அண்ணாவை இப்ப நீங்க போக வச்சீங்க என்று சொல்லவும், அனு அவரை நான் வேணும்னு போக வைக்கல, நீ கர்ப்பமா இருக்க, அவர் வண்டியை வேகமா ஓட்டுவாரு, நானா இருந்தா பார்த்து பக்குவமா ஓட்டுவேன், அந்த விஷயத்தை அவர்கிட்ட நம்ம சொல்லவும் முடியாது, அதனால தான் நான் அப்படி சொன்னேன், வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை என்று பிரகாஷ் சொல்லவும், நான் தான் தப்பாக எடுத்துட்டேன், சாரி பிரகாஷ் என்று சொல்லவும், பரவாயில்ல உனக்கு ஞாபகம் இல்லாமல் தானே சொன்னேன், நான் உன்னை உன்னையே பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போக தான் அப்படி பண்ணினேன் என்று சொல்லவும், அவளும் சரி என்று சொல்லிவிட்டு இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டே வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டிற்கு சென்றவுடன் சரசு ஆரத்தி கரைத்து வைத்திருந்தாள். அப்பொழுது இவர்கள் இருவரும் காரை விட்டு இறங்குவோமே, சரஸ்வதி அவர்களுக்கு ஆரத்தி எடுக்கவுமே அணுவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரசக்கா இப்ப எதுக்கு ஆரத்தி எடுக்கிறார்கள் என்று அந்த இடத்தில் அவளால் கேட்கவும் முடியவில்லை. சரி என்று உள்ளே சென்று சிறிது நேரம் ஹாலில் அமர்ந்து சரசுவிடம் அங்கு நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்த விஷயம் அனைத்தையுமே அவர்கள் சொல்லி பேசி சிரித்துவிட்டு, சரிக்கா நாங்கள் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறோம், நீங்கள் நான் கேட்குறப்ப கொஞ்சம் காப்பி மட்டும் போட்டு கொடுங்க என்று பிரகாஷ் சொல்லவும், சரி தம்பி நீங்க போய் படுங்க, நான் உங்களுக்கு வேண்டியதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு சரசு கிச்சனுக்குள் சென்றாள். அணுவும் பிரகாஷும் அறைக்கு சென்றார்கள். பிரகாஷ் கொஞ்சம் இருங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். ஆமா, நம்ம ஹனிமூன் தானே போயிட்டு வந்தோம், எதுக்கு எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க சொல்லுங்க என்று கேட்கவும், ஏ லூசு, சரசக்கா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க கிட்ட நீ கர்ப்ப கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொல்லாமல் இருக்க முடியுமா? அதுவும் நம்ம வெளியூருக்கு போயிட்டு வரோம், காற்று கருப்பு உன் மேலே பற்றிடாது, அதனால தான் அவங்க கிட்ட சொல்லி உனக்கு ஆரத்தி எடுக்க சொன்னேன். ஆனால் அந்த அக்காவை பார்த்தியா, உனக்கு தெரியாத மாதிரியே காமிச்சுக்கிட்டாங்க என்று சொல்லவும், ஓ அப்படியா, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சேங்க என்று அனு சொல்லவும், உனக்கு எல்லா விஷயத்திலையுமே சந்தேகம்தான் என்று பிரகாஷ் கேட்டான். உடனே அனு ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு, பிரகாஷ் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் என்று அனு சொல்லவும், சரி அனு நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு படு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு அவன் அவனுடைய வேலையை பார்க்க சென்று விட்டான். இங்கு காயத்ரி மதிய உணவு இடைவெளியின் போது தன் அம்மாவுக்கு ஃபோன் செய்யலாம் என்று நினைத்தாள். அப்பொழுது அவள் மனதிற்குள் என்னாச்சு, அம்மா இன்றைக்கு எல்லாம் இன்னைக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக ஃபோன் பண்ண சொன்னாங்க, சரி நம்மளும் என்னன்னு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம் என்று சொல்லி அம்மாவுக்கு ஃபோன் செய்து, ஹலோ அம்மா, நான் காயத்ரி பேசுகிறேன், என்ன இன்னைக்கு திடீர்னு கால் பண்ணியிருந்திருக்கீங்க, என்ன விஷயம் என்று கேட்கவும், ஒன்றும் இல்லைம்மா காயத்ரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி தான் நான் கால் பண்ணியிருந்தேன். ஆமாம் நீ சாப்பிட்டியா என்று அம்மா கேட்கவும், இல்லைம்மா இனிமேல் தான் சாப்பிட்ணும், நீங்கள் ஃபோன் பண்ண சொன்னீங்களே என்று அவசரமாக வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணம்மா என்று காயத்ரி சொன்னாள். காயத்ரி, ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது, உனக்கு கீழே உள்ளவர்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டின்னு இருக்காங்க, அதனால தான் உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு நானும் வீட்லேயும் முடிவு பண்ணியிருக்கோம், அதை பற்றி உங்ககிட்ட பேசலான்னு தான் நான் ஃபோன் பண்ணேன் என்று காயத்ரி என்று அம்மா சொல்லவும், அம்மா என்ன சொல்கிறீங்கம்மா, இப்போ என்ன என் கல்யாணத்துக்கு அவசரம் என்று அவள் மழுப்பவும், ஏன் காயத்ரி நீ வேற யாரையாச்சும் லவ் பண்ணுறியா என்று அம்மா கேட்கவும், அம்மா அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாமே, ஒரு ரெண்டு வருஷம் போய்க்கிட்டுமே என்று சொல்லவும், இல்லைம்மா ஒரு மாப்பிள்ளை கை கூடி வருது, அதான் பார்த்து முடித்து விடலாம்னு நாங்கள் பார்த்தோம், நீ என்னம்மா ரெண்டு வருஷம் சொல்கிற என்று காயத்ரியின் அம்மா கேட்கவும், அம்மா இருக்கட்டும்மா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் கடமைகள் இருக்குமா, அதை முடிச்சுட்டு பொறுமையாக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்போ என்ன அவசரம்? சரிம்மா, அப்பா அப்பா நல்லா இருக்காரா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்பெல்லாம் ஓகேவா என்று கேட்கவும், எங்களுக்கு என்னம்மா நீ சம்பாதிச்சு கொடுக்குற, இங்கே நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், உன்னை பற்றி தான் இங்கே எங்களுக்கு கவலை, புள்ள தனியாக போய் அங்கே அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாளே என்று அப்பா உன்னை நினச்சிதாம்மா ஃபீல் பண்ணுறாரு என்று சொல்லவும், அம்மா இங்கே நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நான் கொஞ்ச நாள் கழித்து அப்பா வந்து பார்க்குறேன், அப்பாவை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க, நீங்களும் உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க, இப்போ தான் என் கல்யாணத்தை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம், எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு தோணுதோ அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு காயத்ரி ஃபோனை வைத்தாள். ஃபோனை வைத்த பிறகு கேண்டீனுக்கு சென்று உணவை வாங்கி வைத்து அப்படியே அந்த உணவை சாப்பிடாமல் அப்படியே அவள் யோசித்து கொண்டிருந்தாள். அம்மா வேற கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நான் இன்னும் சந்தோஷ்கிட்டே என்னுடைய காதலை சொல்லலை, என்னுடைய காதலை சொல்லாமலே இருந்துருவேனா? அம்மா அப்பா பார்த்து வைக்கிற பையனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேனா, இல்லை நான் ஆசைப்பட்ட மாதிரி நான் சந்தோஷ கல்யாணம் பண்ணுவேனா? எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த ஒரு நிலமை நான் என்ன ஒரு முடிவு எடுக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை. அதனால தான் அம்மா என் கல்யாணத்தை பற்றி பேசும்போது கூட நான் வேணான்னு தட்டி கழிச்சிட்டேன். கடவுளே, இது இப்படியே இருக்குமா? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று தன்னைத்தானே அவள் புலம்பிக் கொண்டு இருந்தாள். பார்க்கலாம், கடவுள் என் தலையில என்ன மாதிரி ஒரு விதியை எழுதி வச்சிருக்கிறார் என்று காயத்ரி நினைத்து கொண்டு அவள் வாங்கி வந்த உணவை பிடிக்காமலேயே சாப்பிட்டு கொண்டிருந்தாள். இங்கு அலமேலு தன் மகள் கீர்த்திக்கு அவள் விதவிதமாக உணவுகளை சமைத்து அவளுக்கு பரிமாறி கொண்டிருந்தாள். அப்பொழுது சந்தோஷ் அம்மாவிடம், அம்மா என்னம்மா மக வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஓடுறது, தாவுறது, நடக்கிறது, பறக்கிறது, குதிக்கிறது என்று எல்லாமே விதவிதமா செஞ்சு வச்சிருக்கீங்க என்று சந்தோஷ் கேட்கவும், ஆமாடா புள்ள அங்கே அவ்வளோ நல் நல்லா ஹாஸ்டலில் சாப்பிட்டு நாக்கு செத்து போயிருக்கோம், அதனால தான் பிள்ளைக்கு ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் என்று சொல்லவும், பார்த்து கீர்த்தி அம்மா தான் சமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறைய சாப்பிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு சுத்து அப்படியே பெருசாயிடாத, அப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்து என்ன பொண்ணு குண்டா இருக்குன்னு சொல்லி எங்களை கேட்க போறாங்க என்று சந்தோஷ் தங்கையை கலாய்த்து கொண்டிருக்கவும், அம்மா பாருங்கம்மா அண்ணனை என்னை எப்படி கலாய்க்கிறார் பாருங்களேன். நானே ஆசையாக சாப்பிடலான்னு வந்தா இப்போ உடம்பு போடுறேன்னு சொல்லி என்னை எதுவுமே சாப்பிட விடாம ஆக்க போறான் என்று சொல்லவும், சந்தோஷ் சும்மா இருடா, புள்ள சாப்பிடட்டும் என்று அலமேலு சொல்லவும், ஆமாம்மா நீ சாப்பிடு கீர்த்தி, அம்மாவை பாரு, உன்னை மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இப்படி இருக்காங்க, நீயும் அம்மா ஏஜில் அவங்கள மாதிரி ஆக போற என்று சொல்லவும், டேய் வேண்டாம் பரவாயில்ல, நான் அப்படி ஆனால் ஆயிட்டு போறேன், ஆனால் இன்னைக்கு இது எல்லாம் நான் சாப்பிடாம விடவே மாட்டேன் என்று சந்தோஷம் அலமேலும் சந்தோஷத்தின் அப்பா கீர்த்தி என்று நால்வரும் சந்தோஷமாக அன்று மதிய உணவை அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சாப்பிட்டு முடித்த பிறகு அவரவர் அறைக்கு சென்று அவர்கள் ஓய்வு எடுப்பதற்கு சென்று விட்டார்கள். அலமேலு அனைத்து வேலைகளை முடித்துவிட்டு கீர்த்தியின் அறைக்கு சென்றார். என்னம்மா திடீர்னு என்னுடைய அறைக்கு வந்திருக்க, வாமா உட்காரு என்று சொல்லவும், கீர்த்திமா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் என்று சொல்லவும், என்னம்மா முக்கியமான விஷயம் என்று கீர்த்தி கேட்கவும், இல்லை கீர்த்தி, உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம், அதான் மாப்பிள்ளை பார்க்கணும், உனக்கு ஓகேனா தரகர்கிட்ட உன்னுடைய ஜாதக ஃபோட்டோ எல்லாம் கொடுத்துட்டா நான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன் என்று சொல்லவும், அம்மா எனக்கு இப்போ எதுக்குமா கல்யாணம், இப்போ தானே படிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே, அதுக்கப்புறமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று கீர்த்தி சொல்லவும், இல்லை கீர்த்தி, இப்போவே பார்க்க ஆரம்பிச்சாதான் நீ சொல்கிற நேரத்தில் உனக்கு கல்யாணம் பண்ண முடியும், அதனால தான் சொல்கிறேன் என்று சொல்லவும், அம்மா என்னம்மா இப்படி சொன்னீங்கன்னா எப்படி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமா என்று சொல்லவும், சரிம்மா இப்போ வேணாம், ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு வேணா நான் கண்டிப்பாக மாப்பிள்ளை பார்ப்பேன், அப்போ நீ வேணான்னு சொல்லக்கூடாது சரியா என்று சொல்லவும், சரி என்று கீர்த்தி சொல்லவும் சந்தோஷமாக அறையை விட்டு அலமேலு சென்றார். இங்கு அணுவுக்கும் பிரகாசுக்கும் சரசு மதிய உணவை சமைத்து வைத்து சாப்பிடவும் மூவரும் ஒன்றாக அன்று சாப்பிட்டார்கள். அப்பொழுது சரசு, தம்பி மூணு நாளாக ஒத்த குரங்கு மாதிரி தனியாக தான் சாப்பிட்டேன், இப்போ தான்பா நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா நிம்மதியாக இருக்கு என்று சொல்லவும், அப்படிங்களாக்கா நாங்கள் கூட உங்களை நினச்சிட்டு தான் இருந்தோம் என்று அனு சொல்லவும், அக்கா உங்களுக்கு நான் மணாலியிலிருந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இருங்க நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதை எடுத்து கொண்டு வந்து தரேன் என்று சொல்லவும், சரிமா என்று சொல்லிவிட்டு சாப்பிட்டு முடித்த பிறகு அணுவும் பிரகாசும் அறைக்கு சென்றார்கள். அப்பொழுது அனு ஓய்வு எடுக்கலாம் என்று கட்டிலில் போய் படுக்கவும் அவள் அருகில் சென்று பிரகாஷ் அனு என்று கூப்பிட்டான். சொல்லு பிரகாஷ் என்று அனு சொல்லவும், இந்த வயிற்றுக்குள்ள பாப்பா இருக்குல்ல என்று அவன் கேட்கவும், ஆமாம் பிரகாஷ், இந்த வயிற்றுக்குள்ள பாப்பா இருக்கு, குட்டி பாப்பா இருக்கு என்று சொல்லவும், அவன் உடனே தன் கையை எடுத்து தன் மனைவியின் வயிற்றில் வைத்து, பாப்பா, நீ அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கியா? நீ சமத்து பிள்ளையா அம்மா வயிற்றுக்குள்ளே இரு. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் உன்னை பார்க்கணும் என்று தன் பிள்ளையிடம் அவன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தான். இங்கு கார்த்திக் திருமணத்திற்கு முகூர்த்த புடவை எடுப்பதற்காக அணுவை எதிர்பார்த்து அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரியாவின் வீட்டிலும் அவர்கள் பேசி சம்மதம் வாங்கி விட்டார்கள். இங்கு காயத்ரிக்கு அவளுடைய அம்மா மாப்பிள்ளை பார்க்கலாம் என்று சொல்லவுமே காயத்ரிக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். இங்கு தன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் என்று அலமேலு கீர்த்தியிடம் சொல்லவும், தன் இப்பொழுதுதான் படிப்பை முடித்துவிட்டு வந்தேன், இப்பொழுது எனக்கு திருமணம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்று கீர்த்தி சொல்லவும் சரி என்று அலமேலு ஒத்துக்கொண்டாள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைமையில் போகலாமா வேண்டாமா என்று சிந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். இவர்களுடைய சிந்தனை அனைத்துமே நல்ல விதமாக நடக்குமா? இது அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you. Hi friends, உங்கள் எல்லாட்டையும் ஒன்று சொல்லலான் இருக்கேன். நம்ம கதையை நிறைய பேர் படிக்கிறீங்க, ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, லைக் பட்டன் யாருமே கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான். Thank you.